Seiyanam K S S brother Sasikumar Varakkur Muthumariamman நண்பன் கோழிப்பண்ணை ஆசிக்கு எடுத்து போயிட்டானே. நம்பர் ஒன்னு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டிமுருகன். நம்பர் ரெண்டு சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. நம்பர் மூணு மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் பெரிய ரோடு சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், நல்லா ஓட்டிக்கணும். மாடு அரைச்ச அரைக்கல இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. மாநில மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு தான் பந்தயம். ஈஸியா இருக்கான மாடா போய் அடைச்சிச்சு கைக்குள்ள போய் அடைச்சிச்சு கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. பரிசு கிடையாது, திருப்பி திருப்பி எந்த மாற்றமும் கிடையாது. விதிமுறைக்கு உட்பட்டு மாடு ஓட்டுங்க. சிறப்போடு பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கிற காவல்துறை ஆய்வாளர் அவர்களையும் சக காவலர்களையும் விழாமேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள். ஐயா சிறப்போடு இங்கு வருகின்றிருக்கிற தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் பொன்பேட்டி ஐயா திரு சுந்தரபாண்டியன் அம்மா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்று அன்போடு வரவேற்கின்றோம்.
பெரிய மாட்டலையா?
நடுமாட்டிற்கு முதல் பரிசையும் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். பொன்பேட்டி சுந்தரபாண்டி அம்மன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. பொன்பேட்டி திரு சுந்தரபாண்டி அம்பலம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக கிராமத்தின் சார்பாக சேமங்கோட்டை விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இது நடுமாடு சின்னமாடுக்கான சீட்டு பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யலாம். காவல்துறை ஆய்வாளர்களுக்கு சேமங்கோட்டை கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நடுமாடு சின்னமாடுக்கான சீட்டுப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதிப்புமிகு மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டின் பெயர்களை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஹலோ டெஸ்டிங் ஹலோ ஹலோ ஏறுங்க, பட்டாங்கட்ட போயிருங்க. அப்ப ஒன்றிய பொறுப்பாளர்கள் முகப்புல விட்டுறணும். அண்ணே விழா கமிட்டி அண்ணே பொறுப்பாளர்களை முகப்புல விட்டுறணும். பாக்குறதுக்கு யார் மாடு அடைச்சிக்கிறாருன்னா பார்க்கணும், முகப்புல விட்டுருங்க.
Eeraman Eeraman
போதும் போதும், பத்து பதினஞ்சு பேர் போதும், அதுக்கு மேல வண்டி இருக்காது. வண்டி எடுங்க, எடுத்து ஓரமா மேல ஏத்துனாங்கிட்டு போதும் போதும், பாக்கி ஆளுகளை ஏத்தாத. ஏ வண்டி இருக்காது, போதும் போதும், வண்டி எடுங்க நீ டிரைவர்னு. ஆளை ஏத்தாத, நீ ஆளை ஏத்தாத. அவங்கள முன்னாடி விடுங்கப்பா, பொறுப்பாளரா நீங்க போட்டு அமுக்காம. அண்ணே
ஒதுக்கிக்கிறங்க.
அவங்கள முன்னாடி விடுங்க, அவங்கள முன்னாடி விடுங்க.
Eeraman Eeraman ம் Eeraman.
கார் போட்டு கொஞ்சம் முன்னாடி போட்டோம்.
ஆ வர.
டயர் இல்ல.
நீங்கள் போங்க இங்கே.
வண்டி என்ன கொஞ்சம் முன்னாடி வைங்க. டிரைவர் என்ன முன்னாடி வைங்க. எல்லாரும் தலையை வெளியில காட்டக்கூடாது. அவருக்கு மாடு வண்டி சைடு மாதிரி பார்த்து ஓட்டணும். தம்பி, நான் தலையெல்லாம் வெளியே விடக்கூடாது. டிரைவருக்கு இடையூறு கொடுக்க கூடாது, சரியா?
அப்படிலாம் ஆஃப் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, என்ன முன்னாடி போ கொஞ்சம். மைக் நட்டு வெளியே வச்சுக்க. நடுவுலேயே போகாம எங்கிட்ட ரெண்டு ஓரத்தில் போகணும். நான் சொல்கிறேன் உனக்கு. ம் மெதுவா இரு இரு, விடட்ட விடணும்.
அண்ணா, இந்த காரெல்லாம் விடுங்கண்ணே. ஏன் இப்படி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? மாட்டு போட்டுருக்கீங்களா? இந்த காரெல்லாம் விடுங்கண்ணே. மாட்டை முன்னாடி இழுத்து வச்சு போட்டியா?
அந்த காரெல்லாம் விட்டுரு, கார் போயிடட்டும். அந்த ரோட்ல நிக்கிற ஓரமா நிக்கிற கார் போயிடட்டும்னு வச்சு கூட்டிக்கலாம்.
வினோத் அண்ணன் பின்னாடி வண்டியை மறிக்க சொல்லுங்க.
என்ன விடலைண்ணே, என்ன விடலைண்ணே, என்ன விடலைண்ணே, இருண்ணே.
மாடு
என்ன மாடை போட்டலண்ணே, எங்கே போகிற?
பின்னாடி ஒரு வண்டியை மறிக்க சொல்லுங்க. முதல்ல இப்ப அங்க நிக்கிறாங்க, அரசநகரி பட்டினம் ரோட்ல நிக்கிறாங்க. அங்க வர வண்டியில அங்கிட்டே வலிச்சுங்க. இங்கிட்டு விடாதீங்க அண்ணே.
பின்னாடி வர வண்டியில எந்த வண்டியும் விட்டுறாதீங்க. இந்த கார்களை மட்டும் விட்டுருக்க, இந்த ரெண்டு கார் மட்டும் போயிடட்டும்.
ஓரமாக வச்சுக்கோங்க, நடுவில் போகாம லெஃப்ட் ஓரமாக வச்சுக்க. போகல கொஞ்சம் வேகமாக போயிரு. கொஞ்சம் ஆ அப்படியே வேகமா அப்படியே வச்சுக்க.
போட்டுங்க போட்டுங்க அண்ணே. ஈஸியா சாலை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஓட்டாளிகள் விறுவிறுன்னு போட்டுங்க. எட்டு வண்டியா மாடு விரிச கட்டி போட்டுங்க. கண்ணு வச்செல்லாம் மாடு பூட்டக்கூடாது. முன்னாடி இழுத்து வச்சு போட்டுங்க. இடம் இல்லைன்னா மாட்டை முன்னாடி இழுத்து வச்சு போட்டுங்க. கண்ணு வச்சு பூட்டாத மாடு. ஸ்டார்ட் பண்ணேன்.
அஞ்சு பைக்கு தான் அளவோடு சொல்லியிருக்கு விழா கமிட்டி. வீடியோ எத்தனை பேர் நிக்கிறீங்க? பின்னாடி பைக்கு சேராம மறிச்சிருங்க.
வா போ, கொஞ்சம் முன்னாடி போ.
நீங்க கார் கொஞ்சம் முன்னாடி போனேன்.
அண்ணா ஆஃப் பண்ணி பண்ணிக்கிறா வண்டியை எங்கனையுமே.
வீடியோ ரெண்டு நாலா நாலா நேசமணியா
இருண்ணே இருண்ணே இருண்ணே, எங்கண்ணே போகிறேன்? இருண்ணே இருண்ணே, என்ன விடணண்ணே.
சார். பார்வையாளர்கள் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம நல்லா ரோட்டை விட்டு கீழே இறங்கி நின்று நல்லா பாருங்க. சேமங்கோட்டை சித்ரா பௌர்ணமி திருவிழாவினை முன்னிட்டு இரண்டாவது ஆண்டாக நடத்தப்படுகிற இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா கூட துவங்க இருக்கிறது. பஸ் அங்கே ஒதுக்கிருங்க, மாடு விடப்படுறாங்க. குட்டியாசா
இருண்ணே, மூவ் பண்ண மூவ் பண்ண லைட்டாக லைட்டாக மூவ் பண்ண. விட்டாண்ணே விட்டாண்ணே, மாடு விட்டாண்ணே.
மாடு விட்டாங்க.
மெதுவாக மெதுவாக போனேன் மெதுவாக போனேன். வரட்டேன் வரட்டேன் வரட்டேன். ஓட்டு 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 ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன். வே ஓரம் ஓட்டுனேன் அப்படியா? ஓட்டுனேன் ஓட்டுனேன். அட யானை மாடை விட்டு போனேன், வேணாம் விளாட்டி போனேன். முன்னாடி ஓட்ட தெரியாது. ஏறி போனேன் முன்னாடி வண்டினே. இல்லை ஓரங்கண்ணே லெஃப்டில் போனேன். ஏறி போனேன். ஏ ஏறு ஏறுனே ஓட்டினேன் மாட வண்டி எங்கடா இது ஓட்டுறது?
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பன்
வண்டி தான் சொல்கிறேன். ஏறி போனேங்கடா அது. எங்கடா ஓரமாக போனேன், ஓரமாக நடுவில் போனேன், ஓரமாக போனேன்.
சாதின் பாஷா
அப்படியே போனேன். வண்டி வரல, ஓட்ட தெரியாது உனக்கு. நான் சொல்கிறேன்ல, நான் ஓட்டுறனாலும் கேட்குறேன். நீ கேமரா வச்சுக்கிட்டு
முப்பத்தி நான்கு rekla நண்பர்கள்.
ஐஸ் சேர்த்துக்கு கிழிச்ச நீ ஓட்டு.
நடைபெறுகிற ஐந்தாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார்
அடுத்த நாள் நீ எடுப்பா. எப்பா மெதுவாப்பா மெதுவாப்பா, மாடு சொல்லாச்சு மெதுவாப்பா. வீட்டில் ஓட்டுற மாதிரியே என்ன
நடைபெறுகிற
ஆஃப் பண்ணி விட கூடாத. அந்த எங்கே போ, அந்த எங்கே போ, ரைட்டில் போ,
முதலாவதாக செய்யானம்
லெஃப்ட்டு லெஃப்ட்டு இல்லை அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. வண்டி ஆட்டம் ஓட்டு.
சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
அப்படியே போ, அப்படியே போ.
சாரதி திருப்பட்டி பிரேம் பத்துக்கிழக்கு வரிசையா சாரதியில் கவனம் கேப்பகளி மாமா.
என் வண்டியாக எடுத்து வந்துருக்கலாம்.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்தோஷ். தற்பொழுது மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Aasai Kottaipattinam J K travels.
போ போ, அப்படியே போ, அப்படியே போ. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாத போ.
முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக கருத்திவயல் தமிழ் நாச்சியார்.
மெதுவா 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 போ.
ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. Kiliyur Arya நாராயணசாமி அடைக்கப்பட்டார் பிராமணர் சிவானி.
ஆ போ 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 போ.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள் வருகிறது. முதலாவதாக செய்யானம் ஐந்து வேம்பு காளிதனை செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Aasai Kottaipattinam J K travel.
அண்ணா அண்ணா வாணா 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 போனேன். உங்களை தான் சொல்கிறாரு அவர் ஓட்டாளி.
முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள்.
போனேன் போனேன், நீ போன ஆறு அடி சொல்லு.
போட்டோம் மாடு பக்கத்துல வருது. இப்படி வந்துருங்க. விழா கமிட்டி பைக்கு எனக்கு இடையூறு இல்லாம இப்படி சைடுல வாங்க,
இல்லை லெஃப்டில் போய்க்க, லெஃப்டில் போய் ரைட்டில் போய்க்க. உனக்கு ரைட்டு, உனக்கு ரைட்டு, உனக்கு ரைட்டு ஏறு.
இப்படி சைடுல வந்துருங்க. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன்.
மெதுவா மெதுவா. ஆ ஒன்னெல்லாம் வச்சுட்டு ஒரு வீடியோவில் எடுக்க முடியாது.
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha,
போ போ, அப்படியே போ.
Aranthangi P M Aasai Kottaipattinam J K travel.
மீமி சார் அங்கிட்டு ஸ்லோவாக எடுத்துக்கலாம். மீமி சார் அங்கிட்டு ஸ்லோவாக எடுத்துக்கலாம். மெதுவா போ போ.
முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். ஐந்தாவதாக காலத்தி வயல் தமிழ் நாச்சியார்.
ஓட்டு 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 ஓட்டு. வண்டி வரட்டி போ. ஓரமாக போ, ரைட்டில் போ. இல்லை ரைட்டில் போ. வரட்டு வரட்டு வரட்டு. அப்படியே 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 போ, அப்படியே போ.
பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள் வருது.
போனேன் ஸ்லோ பண்ணா போனேன், அதே கண்ட்ரோல் வச்சுட்டு போனேன். ஆயிடுச்சுமா மெதுவாக போ. அதுக்குன்னு போயிட்டே மாடு பின்னாடி வரும்.
முதலாவதாக ஐந்து வேம்பு கந்தி துணை செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி
ரைட்டில் ஸ்லோ பண்ணிக்க, அப்படியே ரைட்டில் ஸ்லோ பண்ணி போ. ரைட்டில் ஸ்லோ பண்ணு, நல்லா ஒட்டிக்க. ரைட்டை ரைட்டில் நல்லா ஒட்டிக்கணும். அங்கிட்டு ரைட்னா இதுண்ணே ஒட்டிக்கண்ணே.
கையே போட்டுக்க.
சும்மா ஐசியமா ஆட்டம் ஓட்டினேன் வண்டியை. ஏன்னா போட்டு படத்தில் என்ன நீ
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக கன்னியாஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா திருப்பந்துருத்தி சந்தோஷ்.
ஓட்டு சரியில்லப்பா. ஏப்பா ஓட்டு சரியில்லப்பா. ஓட்டு உடனே பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. நேரம் ரெண்டு பேரும் தூக்கம் தெரிஞ்சு வண்டி வருது பின்னாடி. ஆட்டம் ஓட்டணும் தெளிவாக.
தற்பொழுது மூன்றாவதாக
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, அப்படியா ஸ்லோவா போ.
வெள்ளூரா திருப்பணவாசலா எங்க பாப்போம்.
போ போ அப்படியே போ போ. ஓட்டு ஓட்டு, மாடு வரசு வருது. ஓட்டு ஓட்டு ஓட்டு. இல்லை இல்லை, மெதுவாக போ, மெதுவாக போனே. இங்கே வருது, நான் அது போட்டு முடியாது போயிருந்தேன். நீ மெதுவாக தாண்டி அதை பிடிச்சிக்கலாம். இருந்தேன் மெதுவாக போனேன். இந்த மாடு எடுத்துகிட்டு போனேன். எல்லாம் இங்கே போட்டியில் வருது கழிச்சு. ஓட்டுனேன் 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 ரைட்டா. ஓட்டு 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 ஓட்டு. மாடு கூட வருது. ஓட்டு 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 ஓட்டுனே. யாரு ஃப்ரண்டில் இருக்கா? அவர் இருந்தா நீ ஓரமாக போகிற, அவருக்கு பின்னாடியே போயிட்டு இருக்க. நீ கொடி பிடிச்சி முன்னாடியே மாதுக்கா டக்கு டக்குன்னு மாறுவா. ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா மெதுவா போ, அப்படியே மெதுவா ஸ்லோ பண்ணிக்க. ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ.
சசிகுமார் வடக்கு முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthangi P M Ashiq J K Travel thirty four rekla நண்பர்கள்.
போனேன் போனேன்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
போய் முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு,
திருப்புணவாசல் தங்கராசு தேவர், பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா இணைந்து ஐந்தாவதாக காடத்துறைகள் தமிழ் நாச்சியா.
போயிரு போயிரு முன்னாடி. ஆமாம், அப்படியே போய் கொஞ்சம் அப்படியே போய் போ. அப்படியே போய் அப்படியே போய் நான் சொல்கிறேன்.
அப்ப வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நல்லா
போனேன் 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 போனேன்.
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிட்டே வாங்க.
மெதுவா மெதுவா போனேன், மெதுவா போ.
ஆறாவதாக சேமங்கோட்டை ராஜப்பன் அம்பலம் நினைவாக Raja Ambalam S P Pattanam S M M Ravi கெசாரங்கோ. ஏழாவதாக பூங்குடி, எட்டாவதாக வெள்ளூர்.
ஓடி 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 ஓடிக்க. லைட்டா லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க. ரொம்ப ஓட்ட வேண்டாம்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள் வருதுனே. மதமாடு செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரி.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. மாடு ஐயோ வருது.
மூன்றாவதாக Aranthangi P M Ashiq J K travel Arasanagiripattinam K L K Sadiq Basha sir முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள்.
போ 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 போ. லைட்டா வராட்டிக்க.
நாட்டாணி சூர்யாவா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஓட்டிக்க வரசு. கார் லேசா போங்க, மாடு வருது. கார் லேசா போங்க. விரசு ஓட்டிக்கிற பேர் நல்லா ஓட்டிக்க. மொத மாடு செய்யானம் ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க.
இல்லை நல்லா இருக்கு, வா வா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா. நல்லா தெரியுது, வா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் செய்யானமா காரைக்குடியா?
மெதுவா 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 மெதுவா.
ஆ நார்மல், நீ நார்மலா போனே. காரு நீ நார்மலா போனே, அவங்க போட்டும். காரு பைய போடும், காரு பைய போனே. கார் எடுங்க. அந்த மாட்டை விரட்டியா, மாட்டை விரட்டியா,
போனேன் போனேன், லைட்டாக லைட்டாக போனேன், லைட்டாக போனேன்.
விரட்டி கொண்டு போகணும் முடியா. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாசை மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், நாட்டாணி சூர்யா சட்டை பேசுமார்.
ஓட்டு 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 ஓட்டுனேன் ஓட்டுனேன், பிரேக் அடிக்காம ஓட்டுனேன் ஓட்டுனேன்
வேகத்துல கவனம்யா சாரதிகள், வேகத்தில கவனம்.
ஓட்டுனேன்
பாலத்துல வண்டி கிடக்கு, பாலத்துல வண்டி கிடக்கு.
ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
போடு, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ,
அட ஓட்டு, வேகத்தில் சொல்ல மாட்டேன் வந்ததை. பிரேக்கெல்லாம் அடிக்காத வேகத்தில் இல்லை.
கார் போட்டோம், கார் போ, கார் போ, கார் போ. மாடு பக்கத்துல இருக்கு, பாலத்தை தாண்டிக்குவோம்.
ஓட்டு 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 ஓட்டு
பஸ்ஸெல்லாம் ஒதுக்கிங்க. கடத்தருவு சாரதிகள் கவனமாக வரணும், கவனமாக வரணும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கடத்தருவு.
ஓட்டு வருது மாடு ஓட்டு.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை, மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M ஆசி Krishnapattinam K K travel.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்பணவாசல் தங்கராச தேவர். ஐந்தாவதாக காரச்சேவையில் தமிழ்நாச்சியா. ஆறாவதாக சேமங்கோட்டை ராக்கப்பு நம்பர் நினைவாக ராஜா அம்பலம்.
ஆ போ போ போ.
குமரப்பவயல் போகணும். ஆமா. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாள்.
ரைட்டில் ரைட்டில் ஓட்டி போ, ரைட்டில் ஓட்டி போ, ரைட்டில் ஓட்டி போ, ரைட்டில் ஓட்டி போ.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, திருப்பந்துருத்தி சந்தோஷ்.
போ போ, நீ போ, மெதுவாக போயிட்டாரு. மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார்,
ஓட்டிக்க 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 ஓட்டிட்டா. ஆ
வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Apni P M ஆசி J K travel.
ஓட்டிக்க மெதுவா.
Thirty four rekla நண்பர்கள், முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள் இணைந்து.
இல்லை ரைட்டில் வைக்க, லெஃப்டில் வைக்க, உனக்கு லெஃப்ட்டு, உனக்கு லெஃப்ட்டு. ஆ பிரேக் அடிக்காம போனேன், வண்டி ஓட்டுறீங்களா?
நான்காவதாக தற்பொழுது
மெதுவா மெதுவா போ அப்படியா.
பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா அயன் அஸ்லாம், திருப்புனவாசல் தங்கராச தேவர்.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார். மாடுகளுக்கு கவனம். வடக்கூர் நண்பன் கோழிப்பண்ணை. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Gupta, Aranthangi P M R C K K travel. முப்பத்தி நான்கு ரேகலா நண்பர்கள். தற்பொழுது நான்காவது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புணவாசல் தங்கராச தேவர். மொத்தம் எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் எட்டு வண்டிகள்.
ஓடிய ஓடிய
கொடிக்கு இரண்டாயிரம். நாட்டாணி சூர்யாவா, வில்லாபரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, தெற்குப்பட்டி பிரேமா எங்க பாப்போம்.
ஓடிக்கணே ஓட்டிக்கணே. புரியல. அந்த வண்டியை பார்க்காத, ரைட்டில் போயிடுவா. நீ என்ன பண்ணுவ? மாட்டுக்கிட்ட விட்டி முதல்ல மாதிரியா ஓட்டு போ.
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வேல்வர் வேல்கரை.